ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நேரத்தை குறித்து கொண்டே உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். இதை கேட்கும் நொடி முதலில் உன் வாழ்விற்கான சுப முகூர்த்தம் ஆரம்பமாகும். என் குழந்தையே, உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ இத்தனை காலமாக காத்திருந்த அந்த நல்ல காரியம் நடப்பதற்கான சூழல் இனிதே உருவாகும். இப்பொழுது உன் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது, அப்பா தினமும் இதையே தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே, நல்லது நடக்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று தினமும் இதையே தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்று நடக்கும், நாளை நடக்கும் என்று சொல்கின்றீர்களே தவிர இதுவரை என் வாழ்வில் ஒரு நல்லது நடந்த பாடில்லை. உங்கள் வார்த்தைகளை கேட்டு கேட்டு நான் நம்பி ஏமாந்தது மீதம் கடைசியில் நீங்களும் இந்த மனிதர்களைப் போன்று என்னையே ஏமாற்றி விட்டீர்களே அப்பா கந்தா, இது உனக்கு நியாயமா? இன்னும் எதை நம்பி நான் என்னை காத்திருக்க சொல்கிறீர்கள்? இத்தனை காலம் நடக்காதது நல்லதா இனிமேல் நடக்கப் போகிறது. எல்லாம் முடிந்தாகி விட்டது. என் வாழ்க்கை அவ்வளவுதான். கடைசி வரை நான் இப்படியே கஷ்டப்பட வேண்டும் என்று தான் என் தலையில் எழுதியிருக்கிறது. இதற்கு மேலும் உங்கள் வார்த்தைகளை நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை என்று மனம் வெறுத்து வைக்கத்தான் எனக்கு தோன்றுகிறது. என் அன்பு குழந்தையே, யார் சொன்னது எல்லாம் முடிந்து விட்டது என்று இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை. கடைசி வரையிலும் நீ இப்படியே தான் கஷ்டப்பட வேண்டும் என்று நான் சொன்னேனா? எதுவும் இன்னும் முடிந்து விடவில்லை. இனிதான் உன் நல்வாழ்வு ஆரம்பமாக போகிறது. நீ என்னை நம்பி வந்த என் குழந்தை, உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் வாழ்பவர் சிலர், நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என துன்பத்தில் வாழ்பவர் சிலர், தமக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற சிலர், இப்படி எந்த நிலையில் இருப்பவர்களும் என்னை தேடி வந்துவிட்டால் அவர்களை ஒரு பொழுதும் நான் கைவிடுவதில்லை. இந்த முருகன் உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே, எல்லாம் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீ மனதில் நினைத்துக்கொள்.
நான் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமே தான் நான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றேன். ஏன் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே செல்லமே. கவலைப்படுவதால் மனதில் உள்ள ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழ பழகினால் சிக்கலுக்கு இடம் இருக்காது. என் அன்பு குழந்தையே, விமர்சனங்களை கடந்து செல். ஏனென்றால் தெருநாய் எல்லை தெருவின் முடிவு வரை மட்டும்தான் வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம். ஆனால் உன் மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடுமாறிவிடும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகின்றதா? ஒரு தெருநாய் அந்த தெருவின் எல்லை முடிவு வரைதான் அதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதன் பிறகு அது மீண்டும் திரும்பி சென்றுவிடும் அதன் இடத்திற்கே. அதனால் வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம். ஆனால் உன் மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையை தடுமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. உனக்கு பிடிக்காத தேவையில்லாத விஷயங்கள், அர்த்தமற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தாலே உன் உடலும் மனமும் ஆரோக்கியமுடன் இருக்கும். என் அன்பு குழந்தையே, இவ்வுலக இயல்புகளை புரிந்து கொள். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டு தான் இருக்கிறது. அதனால் உனக்கான நல்ல நேரம் வரவில்லை, நல்லது நடக்கவில்லை என்று தயவு செய்து புலம்புவதையெல்லாம் எல்லா நாளும் உனக்கான நல்ல நாட்கள்தான். அதனால் சந்தோஷமாக இரு. ஒரு சந்தோஷ செய்தியினை உன்னிடம் சேர்க்கவே இன்று உன்னை தேடி உன் அப்பன் முருகன் வந்துள்ளேன். நான் கூறப்போகும் இந்த சந்தோஷ செய்தியை கேட்டு நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். கேட்க கேட்க நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். நீ அதை கேட்க தயாராக இருந்தால் சொல்ல நானும் தயாராக இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, கேட்கின்றாயா உன் அப்பன் என்ன சொல்ல வருகின்றான் என்று? என் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அனைத்தையும் இந்த வயதிலேயே அனுபவித்து விட்டேன். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து என்னை தாக்குகிறது. போதும் அப்பா முருகா, உன் சோதனையை நிறுத்திவிடு. இனி எதையும் என்னால் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு இல்லை என்று உன் மனம் நொந்து என்னிடம் பேசிக்கொண்டிருந்தாய். வெறும் 9 ரூபாய் இருந்தால் போதும். அதாவது உனக்கான பதிலை சொல்லவும் உனக்கான வழியை சொல்லவும் தான் இன்று நான் வந்திருக்கின்றேன். இதோ வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ்வதற்காக சில விஷயங்களை கூறுகின்றேன். இதை முழுவதுமாக கேட்ட பின்பு அதை பின்பற்றி வா. நிச்சயமாக உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சந்தோஷமாக மாறும். உன் கடந்த காலத்தில் கசப்பான நினைவுகளை மறக்க முயற்சி செய். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே காலம் எல்லா காயங்களையும் மாற்றிவிடும். எனவே பொறுமையாக இரு. உன்னை மற்றவருடன் ஒரு பொழுதும் ஒப்பிட்டு பார்க்காதே. அதற்கான காரணம் உன்னுடைய பயணம் அவர்களுடைய பயணத்திலிருந்து மாறுபட்டுள்ளது. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்துவிடு. ஏனெனில் இங்கு எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைப்பதில்லை. உன் மகிழ்ச்சிக்கு உண்மை தவிர வேறு யாராலும் ஒரு பேர்க்க முடியாது. எப்பொழுதும் ஒரு சிறு புன்னகையை உன் உதட்டில் வைத்துக்கொள். உலகில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் உன்னால் மட்டுமே தீர்வு காண முடியும். நீ நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு உட்கார்ந்து விடாதே. ஆரம்பித்ததே உற்சாகத்துடனே முயற்சி செய்து கொண்டே இரு. இன்றைக்கு இல்லையெனில் நாளைய நாளின் இல்லையெனில் இன்னும் ஒரு நாள். இதற்கெல்லாம் பல பாதை தள்ளித்தான் போகுமே தவிர எதுவும் கிடைக்காமல் போகாது. புரிந்து நடந்து கொள் குழந்தையே. இப்பொழுது நான் கூறிய வார்த்தைகள் எல்லாம் வெறும் வார்த்தைகளாக மட்டும் நீ எடுத்துக்கொண்டால் உன் வாழ்வில் எந்த விதமான மாற்றங்களையும் உன்னால் கொண்டு வரவே முடியாது. ஏனெனில் நான் கூறிய இந்த வார்த்தைகள் எல்லாம் வெறும் சாதாரணமான வார்த்தைகள் அல்ல. ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைவதற்கான பொன்னான வாக்குகள். இதை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ்வில் பதிய வைத்து பின்பற்றி வந்தால் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் நீ காண்பாய். இது இந்த அப்பன் முருகனின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு பிரச்சனையும் ஏதோ ஒரு தீர்வோடு வருகிறது. அதற்கு எந்த ஒரு தீர்வும் இல்லை என்றால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. யாரிடமாவது உனக்கு பிரச்சனை என்றால் சம்பந்தப்பட்டவரிடம் உரையாடி விடை நீ கூறிவிடு. நீ விரும்பியதாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இதை பற்றியும் அளவிற்கு அதிகமாக யோசிக்கின்ற தான் வியாதியே மிக பயங்கரமானது. நம்மையும் சந்தோஷமாகவும் இருக்க விடாது, நம்மை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக இருக்க விடாது. உன் துக்க நாள் முடிந்து போகும், ஆனந்தமான நாட்கள் உனக்காக காத்திருக்கும். நம்பிக்கையோடு இரு. இனி எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். இந்த அப்பன் முருகன் நான் நடத்தி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.